நம்ம வீட்டு போகியலுக்கு கடகடன்னு எந்திரிச்சு நல்லா விளக்கெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு விளக்க தேய்ச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு அதோட கடகடன்னு பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சு அவன்கிட்ட கொடுத்து அனுப்பி விட்டு அவன் கிடுகிடுன்னு கொட்டி வச்சுட்டு வந்து உடனே சைக்கிளை எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டு போகணுன்னுட்டான். சரி அவனோட ஒரு ஓட்டம் ஓடிட்டு காலையில் டிஃபன் வாங்கி தான் சாப்பிட்டோம் இன்றைக்கி. அதோட நான் வீட்டை பெருக்க, எங்கள் வீட்டு பொண்ணு வீட்டை துடைக்க, அதோட நம்ம வீட்டு செல்ல பிராணியையும் ஒரு குளியலை போட்டு விட்ருவோம் போகியலுக்குன்னு அதை தேய் தேய்ன்னு தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு நம்ம வீட்டு வேலைக்கார அம்மா வந்தாங்க. அவங்களுக்கு கரும்போட வச்சு ஒரு வரிசையை வச்சு கொடுத்துட்டு சரி போகியலுக்கு நான் ஒரு கேசரி செஞ்சு பழம் வச்சு படைச்சிருவோன்ட்டு எங்கள் வீட்டிலலாம் நான்வெஜ் தான் செஞ்சு படைப்போம். ஆனால் நாங்கள் பொங்கல் அது நான்வெஜ் வேண்டிலன்னு சொல்லிட்டு நாங்கள் போகியலுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு வச்சு ஒரு படையலை அதுக்கும் போட்டாச்சு. அவ்வளோதான் நம்ம வீட்டு போகியல் பண்டிகை. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.